ஐயோ, காணோம். வந்தாச்சா? ஆரம்பிக்கலாமா? ஆ, சரி. சபையோர் அனைவருக்கும் நமஸ்காரம். வேண்டிடுவாய் நால் வேதம் ஒன்றாய் வேண்டு, வேதாந்த சித்தாந்த ஒன்றாய் வேண்டு, ஆண்டியனும் பாண்டியனும் ஒன்றாய் வேண்டு, அவரவரின் பதவியெல்லாம் ஒன்றாய் வேண்டு, பூண்டிருக்க ஆண்டவனேன் அருளை வேண்ட, குருவில்லாதோன் மனுவின் குப்பையாகும், பூண்டிடுவாயுலகத்தோடு தேவாழ்வாய், புகழ் மிகுந்த கலைஞானம் புகன்றிட்டேனே. அமுத கலைஞான போதம் முதற்காண்டம் இந்த செயலோட முடிஞ்சிருது. இரண்டாம் காண்டத்தை பத்தி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க, அதை பத்தி சொல்லணும். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அவர்களின் கையேட்டில் இருக்கும் இது அகமிய கேள்விகளும் செயல் விளங்கும் விடைகளுமாக இருப்பதால் போலி பாசாண்டியார்கள் இதை படித்துவிட்டு அறிந்த ஞானிகளைப் போல் நடித்து ஜனங்களை ஏமாற்றுவார்கள் என்று இப்பொழுது வெளியேற்றப்பெறவில்லை. இதுல இப்ப எதை வெளியேற்ற, இரண்டாம் காண்டம் புஸ்தகம் வந்திருக்கிறதா எல்லாம் வாங்கி படிக்கிறாங்க, செய்யறாங்க, அதை படிக்கட்டா செய்யட்டும். ஆனா இரண்டாம் காண்டம் என்னன்றதை அவங்க சொல்லியிருக்காங்க, எம் கையேட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப குருபெருமானுடைய கையேடு எதுன்றது முதல் தெரியணும். அந்த கையேடு என்பது அவர்களுடைய உள்ளத்தில் உள்ளது. உள்ளத்துக்கு பேர் தான் கை. அதுக்கு உதாரணமா சொல்லி, உள்ளங்கை குள்ளேவை குண்டம் வாய்கின்றார் என்றோ தேடும் மக்கள் சோலோகம் இங்கே.
மெல்ல மெல்ல வந்து மெய்வழி சாலையில் மெய்யாய் விளங்கியே விட்டதடி. அது எப்படின்னா, மெய்வழிச்சாலையில வந்து மெல்ல மெல்ல வந்து விளங்குச்சு. மெய்வழிச்சாலை என்பது என்ன, ஒரு மதமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. மெய் மதம்னு பேர் தனியா வச்சுட்டாங்க. இதுக்கு முதல் வந்த தேவர்கள், ரிஷிமார்கள், சித்தர்கள் எல்லாமே அவங்க அவங்க பேர்களை வச்சு தான் வச்சிருக்காங்க. இப்ப கர்த்தர்னு சொன்னா கிறிஸ்து பிரான் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வேத கர்த்தர்கள் அவங்க அவங்க சைவம், வைணவம், இன்னும் எவ்வளவோ இருக்கு மதங்கள். நம்ம தெய்வம் எல்லாத்துக்கும் பொதுவாக வரணுன்றதுக்காக மெய் வழின்றத மதம்னு வச்சோம்னா அது பொதுவாகாது. அதனால மெய் மதம்னு பிரிச்சு வச்சாங்க. சரி, இப்போ அடுத்து நான் வந்து 2 மாசத்துக்கு முதல் பேசியிருந்தேன். அந்த டாப்பிக்கை கொஞ்சம் ஊட பேசாம விட்டுட்டேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்லிடுறேன். அது ரொம்ப எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அதாவது நம்ம தேகம் வந்து முத்தி அடையுதா, ஜீவன் முத்தி அடையுதான்றதை பத்தி பேசியிருந்தேன். அப்ப தேகம் வந்து முத்தி அடைகிற ஜீவனுக்கு தேகம் தேவைப்படுது. இதுதான் காரணம். அதை அடிப்படையா வச்சுதான் நம்ம அடக்கம்னு சொல்றோம், அடக்கம் ஜீவ பிரயாணம்னு சொல்றோம். ஜீவன் பிரயாணம் ஆகி தேகத்துக்குள்ளதான் இருக்கு. ஆனா அது எங்க இருக்கு, எப்படி இருக்கு, எந்த மாதிரி செயல்படுது அப்படிங்கிறத செயல்பாடுகளை பத்தி சும்மா ஒரு 2 வரியில சிம்பிளா சொல்றேன். அதாவது ஜீவனானது சூக்குமத்துல பயணிக்கும் போது இன்பத்தை கொடுக்கும். நம்ம படிக்கிறது, பேசுறது, பாடுறது எல்லாமே இன்பம் சார்ந்தது. அதுல துன்பமே கிடையாது. ஸ்தூல தேகத்துல பயணிக்கும் போது என்ன செஞ்சாலும் துன்பத்தை தான் கொடுக்கும். அதுக்காக ஜீவன் நேரடியா வராம ஒரு 4 கருவிகள் அதை பயணிக்கிறதுக்கு அது கையாளா வச்சிருக்கு. அது என்னன்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இது நாளுடைய செயல்பாடுகள். இப்ப மனத்தின் செயல்பாடு என்ன, அகங்காரத்தின் செயல்பாடு என்ன, புத்தியின் செயல்பாடு என்ன, இது எல்லாமே 4 சேர்ந்து எங்க கொண்டு கொடுக்குது அப்படின்னா தேகத்துல செய்யற எல்லா வேலைகளையும் கொண்டு ஒரு இடத்துல கொண்டு சேர்க்குது. அதுதான் ஜீவனுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கு. இது துன்பத்தை தான் செய்யுமே ஒழிய இன்பத்தை செய்ய வாய்ப்பு இல்லை. அது எப்படி சேர்க்குதுன்றது உதாரணம் சொல்றேன். இப்ப கண்ணு சரியா தெரியல, கண்ணாடியை போட்டோம்னா அந்த கண் பார்வை நல்லா தெரியும். அந்த கண் பார்வைக்கு தேவையானதை வந்து அந்த கண்ணாடி எடுத்து கொடுத்து அனுப்புது. இது மாதிரி 4 கருவிகளும் கொண்டு போய் நம்ம நினைவுல கொண்டு சேர்க்குது. அந்த நினைவு வந்து ஜீவனுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்ப ஜீவன் வந்து என்ன செய்யுது, நமக்கு அகத்துக்கு தேவையானதை எடுத்துக்கிறோம், புறத்துக்கு தேவையானதை விட்டுறோம். எந்த பிறவியில என்ன தப்பு செஞ்சோமோ, என்ன பாவம் செஞ்சோமோ, இன்னைக்கு வந்து மனிதனா பிறந்திருக்கோம் எல்லாரும்.
அந்த பாவத்தை போக்குறதுக்கான வேலையை செய்யறதுக்கு தான் இங்க வந்து பிறந்திருக்கோம். அதை விட்டுட்டு மற்ற வேலையில பூரா செய்யறோம். ஒரு தகப்பனார் பிள்ளைகிட்ட 100 ரூபா கை செலவுக்கு கொடுத்து போய் இதாக போயிட்டு வா, கடைக்கு போயிட்டு வா, செலவு செய்ய அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. இவன் போனவன் என்ன செய்யறான், 100 ரூபாயை 200 ரூபாயா மாத்தி கொண்டு வர்றான். இது எந்த வகையில நியாயம்? அவர் செலவுக்குன்னு கொடுத்து விடுறாரு, 200 ரூபாய் கொண்டு வந்தா இந்த 200 ரூபாய் எப்படி செலவழிங்க? அப்ப இந்த தேகம் எடுத்து வந்து நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா, இங்க சம்பாதிக்கிறதையும் நம்ம பாடுகளையும் தான் பார்க்கிறோம். பாவத்தை தொலைக்கிறதுக்கு என்ன வேலை செய்யறோம், இந்த கர்மம் என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத அறிவிக்கிறதுக்காக தான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்ன்றது. இந்த அகங்காரம்ன்றதுல 3 பிரிவுகள் இருக்கு. அகங்காரம்ன்றது குணாதிசயங்களை குறிக்கிறது. ராஜகுணம், தாமச குணம், சாத்வீக குணம்னு 3 குணங்கள், முக்குணங்கள். இதைத்தான் அகங்காரம்னு சொல்றது. இந்த 3 குணங்களின் வேலைகள் என்ன அப்படிங்கிறது தெரியணும். 3 குணங்களுக்கும் நிறம் உண்டு. உதாரணமா வந்து ராஜகுணம் அப்படிங்கிறது சிகப்பு நிறம், தாமச குணம் அப்படிங்கிறது கருப்பு நிறம், சாத்வீக குணம் என்பது வெண்மை நிறம். இந்த 3 குணங்களும் சந்திக்கக்கூடிய நேரம் இருக்கு. இப்ப காலையில நம்ம பஞ்சனை எழுச்சி வணக்கம் செய்யறோம், அது உட்கார்ந்து தான் படிக்கிறோம். மதியம் உருமகால தான் இருக்கு, அது உட்காந்தே நம்ம சொல்லலாம், அது ஒண்ணும் இல்லை. சாயங்காலம் வந்து எந்திரிச்சு நின்றுதான் 6 மணி வணக்கம் சொல்லணும். இது ஒவ்வொன்றும் ஒரு அடிப்படை காரணத்தை வச்சு வச்சிருக்காங்க. இந்த முக்குணங்களும் சந்திக்கக்கூடிய நேரம் தான் வணக்கங்கள் எடுத்து வச்சது. ஏன்னா காலையில வந்து தாமச குணமும் சாத்வீக குணமும் சந்திக்கிற நேரம். தாமச குணம் என்பது இரவுல இருக்கக்கூடியது, சாத்வீக குணம் என்பது பகல்ல வரக்கூடியது. இது நேரம் ஆக ஆக மதிய நேரம் வந்த உடனே நமக்கு உருமகால தவம்னு பண்றாங்க. உருமகால தவம்ன்றதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது உரிமையான தவம். உரிமையான தவ காலம் தான் உருமகாலம்னு இன்னைக்கு மாறி இருக்கு சார், உருமகாலம்னு சொல்றான். அது என்னன்னா அந்த நேரத்துலதான் நம்ம ராஜகுணம் ஏற்படுது. ராஜகுணமும் சாத்வீக குணமும் சந்திக்கிற நேரம் தான் உருமகால தவம். ஏன்னா நம்ம காலைல எந்திரிச்சோம்னா சமாதானமா போவோம், பேசுவோம், அப்போன்னு தான் இருப்போம். நேரம் ஆக ஆக டென்ஷன் ஆகுறது எல்லாருக்கும். இன்னைக்கு உள்ள ஆகாரங்கள் அப்படி இருக்கு, மக்களுடைய குணாதிசயங்கள் அப்படி இருக்கு. ஒருத்தரை பார்த்தாலே பிடிக்க மாட்டுது, அதனால எப்படியா சண்டை போடணும் அப்படின்ற அந்த குணாதிசயங்கள் வரும்போது ஒரு வெறுப்பு வரும், அது ராஜகுணமா மாறிடும். இது சாயங்கால பொழுது வந்த உடனே அடுத்து இரவு பொழுது வரப்போகுது. அப்போ வந்து தாமச குணம் சேருது. தாமச குணமும் ராஜகுணமும் சந்திக்கிற நேரம். இரவு பொழுது வந்தவுடனே அதிக தவறுகள் நடக்கிறது இரவுல தான். அதனாலதான் சந்திர வம்சத்தினர் வந்து அதிக தவறு செய்யறாங்கன்னு சொல்லி அதை மகாபாரதத்தை வச்சாங்க. மகாபாரதத்துல அதிக தவறுகள் உண்டு. ராமாயணம் வந்து பகல்ல நடந்தது சூரிய வம்சம், அதுல எந்த தவறும் கலப்பும் கிடையாது. அதனால அது சூரிய வம்சம் வச்சாங்க, சந்திர வம்சம் வச்சாங்க, இப்படி பிரிச்சு வச்சாங்க. இந்த சாத்விக குணமும் ராஜகுணமும் சந்திக்கிற நேரம் வந்து சாயங்கால பொழுது, சூரியன் மறையிற நேரம் சந்திக்குது. இரவு நேரம் அதிக தவறுகள் வரலாம். அதனால நம்ம தெய்வம் எடுத்து வச்ச ஒரு கணக்கு என்னன்னா, எல்லாம் எந்திரிச்சுன்னு வணக்கம் சொல்லுங்க. இந்த 6 மணி வணக்கம் எழுந்து நின்று வணக்கம் பண்ற முறையை அதனாலதான் வச்சாங்க. இந்த கண்மத்தை வந்து காப்பாத்துறதுக்காக எடுத்து வச்ச கருவிகள் அவ்வளவு இருக்க, நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு என்ன செய்கிறோம், ஏன் செய்கிறோம், எப்படி சம்பாதிக்கிறோம், இந்த நோக்கத்திலேயே இருக்க. விடிஞ்சா என்ன செய்யலாம், யாரை பிடுங்கி திங்கலாம், இதுதான். ஆனா நமக்கு முக்கிய செயல்பாடு ஜீவன் எப்படி செயல்படுது, எங்க குடியிருக்குன்றது யாருக்கும் தெரியாது. எப்படி போய் ஜீவன் பிரயாணம் ஆகுறதுன்னு தெரியாது. ஆனா ஜீவன் இன்னைக்கு நம்ம எப்படி செயல்பட்டுருக்குன்னா, இப்ப ஆன்மால செயல்பட்டு, எல்லாருக்கும் அந்த ஆன்மால தான் ஜீவன் செயல்பட்டுருக்கு. இந்த ஆன்மாவை சரியா நம்ம செயல்படுத்தினோம்னா ஜீவன் சரியாயிடும். இந்த ஆன்மாவின் செயல்பாடு தான் ஜீவனின் செயல்பாடு. இதை வந்து மனத்துல வச்சிருக்காங்க. மனோவாக்கு காயம்னு 3 பிரிவு மனத்துல. மனம், வாக்கு, காயம். இத அசைக்க முடியாத ஒன்றை அசைவுக்கு கொண்டு வருவது உன் நினைவு. அப்படி அசைக்க முடியாத என்ன இருக்கு அப்படின்னு சொல்ல நமக்குள்ள இருக்கக்கூடிய காயம். இந்த காயத்தை அசைச்சு கொடுக்கறதுக்கு தெய்வம் ஒரு உதாரணம் சொன்னாங்க. ஒரு தூண், கல் தூண் ஒண்ணு பிடுங்கி எடுக்கணும், அதை எடுக்க முடியாம அசைக்க முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அசைச்சு கொடுக்குறாங்க. அந்த தூணை அசைச்சு, இந்த அசைச்சுட்டு இனிமே பிடுங்கி போடுற வேலை உன் வேலை போட்டுக்க அப்படின்னாங்க. அப்ப அந்த தூணை பிடுங்கி எடுக்கிற வேலை நம்மள்ட்ட கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் தான் காயம். அதுக்கு செயல்பாடுக்கு உள்ளதுதான் நினைவு. அசைக்க முடியாத ஒன்றை அசைவுக்கு கொண்டு வருவது உன் நினைவு. இது மனோவாக்கு காயத்துல திரிகரண சுத்தின்னு சொல்லி இது மூன்றை வச்சிருக்காங்க. புத்தி என்பது எப்படி செயல்படுது அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய கருவிகளை வச்சு, கண், காது, மூக்கு, வாய், மெய், இந்த புலன்களை வச்சுதான் புத்தியின் செயல்பாடுகள் உண்டு. நம்ம அறிவுன்னு சொல்லுவோம், அறிவு கிடையாது நமக்கு. அறிவுன்றது நமக்கு இல்லவே இல்லை. அது தெய்வத்திட்ட உள்ள தெய்வம் ஒண்ணுதான் அறிவு. தெய்வத்துக்கு இன்னொரு பேர் அறிவுன்னு கூட வச்சுக்கலாம். நமக்கு உள்ளது அறிவு இல்லை, நமக்கு புத்தி. ஒரு ஓமானம் சொல்லுவாங்க, ஏண்டா நான் கக்குனதை எடுத்து நீங்க தின்னுட்டு பேசுறீங்களா அப்படிம்பாங்க. அது அருவருப்பாகவும் நினைக்கலாம், உயர்வாகவும் நினைக்கலாம். ஏன்னா சந்தனத்தை வந்து தண்ணியில கலந்தோம்னா அது மணக்கும். அதே தண்ணியில மலத்தை கலந்தோம்னா வீசத்தானே செய்யும். அது நம்மளுடைய எண்ணத்தை பொறுத்தது. அவங்க சொன்ன வாக்கியம் அப்படின்னா, கக்குறதை எடுத்தாண்டா நீங்க எல்லாம் பேசுறீங்க, அதாண்டா எழுதி வச்சிருக்கீங்க வேதமா அப்படின்னாங்க. அப்ப அறிவு யாரு அப்படின்னா அவங்க தான் அந்த அறிவு. அதை விட்டு நமக்கு உள்ளதெல்லாம் அறிவுன்றது கிடையாது. இது வந்து இப்ப அந்த நித்திரை, அதாவது நித்திரை தூக்கத்துல நம்ம ஆன்மா என்ன செய்யுது அப்படின்னா அதை அடங்கிடும், புலன்கள் அடங்கிடும். புலன்களின் வேலைப்பாடுகளாக இருக்கக்கூடிய பொறிகள் அதுகளும் அடங்கிடும். புலன்கள் 5, பொறிகள் அதன் செயல்பாடுகள் 5, 10. இது 10 அடங்கிடும். அடங்கினவுடனே நம்ம பேசிக்கிட்டு இருக்கையிலே ஒருத்தர் சரியா கேட்கலன்னு சொன்னா தூங்குறியா அப்படின்னு கேட்போம். ஏன்னா அந்த புலன்களின் செயல்பாடுகள் பூரா மாறி அமைதியாகிடும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன செய்யும்னா, அறிவு கருவிகள்னு சொல்லி உள்ள இருக்கு, ஞான இந்திரியங்கள். இந்த ஞான இந்திரியங்களும் அதுவும் உறங்கிடும். அதுவும் 5 கருவிகள் உண்டு. அதுக்கு வந்து சுவை, உரு, ஒளி, ஓசை, நாற்றம்னு சொல்லி அது 5 கருவிகள், அதுகளும் ஒதுங்கிடும். அதுகளுக்கு வெளிப்பாடுகள் உண்டு. 20 கருவிகள் அடங்கின பிறகு ஆன்மா மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கும். தூங்குறவன மூச்சு இருக்கா இல்லையான்னு பாருங்க, செத்து போனா இருக்கான்னு தெரியல, இப்படி தூங்குறேன் அப்படிம்பாங்க. ஏன்னா உணர்வு கூட இருக்காது. உணர்வு சார்ந்தது புத்தி தான். உணர்வு சார்ந்தது நம்மளுடைய புத்தியை சொல்லலாம். அறிவு சார்ந்தது வேற. அது அறிவு சார்ந்து புத்தி வேலை செய்யாது, உணர்வு சார்ந்து தான் இருக்கும். எதா இருந்தாலும் நம்ம பார்ப்போம், செய்வோம், அவ்வளவுதான். இந்த மயக்கத்துல வந்து ஆன்மா மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஆன்மா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆன்மாவை நம்ம பயன்படுத்துறது தான் புண்ணியத்தை தேட முடியும். அந்த புண்ணியத்தை தேடி ஜீவனை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கிறது நம்ம சரியா பயன்படுத்தணுமா தெய்வத்தோடைய வேலை. நீ என்ன தவறு செஞ்சிருவ, எல்லாத்தையும் என்னால காப்பாற்ற முடியும். ஆனா உன்னைய காப்பாத்துறேன்னு சொன்னா நீ செய்த தவறுகளுக்கு பரிகாரம் யார் செய்வா? அது நாள்ல மாட்டிக்கிறேன், அதான் நீயே தான் தவறை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவே இல்லாம ஒரு இருளை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இருளை நோக்கி பயணிக்கிற நம்ம ஒரு ஆபத்துல போய் மாட்டிக்கிறோம். அந்த ஆபத்துல மாட்டும் போது எப்படி தப்பிக்கணும், ஆபத்தை தப்பிச்சு வெளியே வரணும், எப்படி வர்றது? அப்ப அந்த ஆபத்து வந்து வர்றதுக்காக தான் தத்துவங்கள்னு சொல்லி வச்சாங்க. அந்த தத்துவங்களை பத்தி எடுக்கும் போது தான் நமக்கு அந்த தத்துவங்களை பார்த்து பார்த்து தான் வெளியே வர முடியும். இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல அது ஒரு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்து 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 மேலே ஏறி வரலாம். நம்மளோட நிலைப்பாடு ஒரு நிலைப்பாடு வந்து இன்னொரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு போகுது. அந்த மாதிரி ஒரு இயற்கையான அமைப்பை வந்து நமக்குள்ள தெய்வம் வச்சிருக்காங்க. எந்த காலத்திலையும் தூள தேகமும் சூக்கும தேகமும் ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது, கலக்குமே ஒழிய ஒட்டாது. அதுக்கு புளியம்பழத்தை உதாரணமா சொல்லலாம், சொல்லியிருக்காங்க. புளியம்பழம் வந்து காயா இருக்கும்போது அந்த ஓடை பிரிக்க முடியாது, சேர்ந்து தான் பிரிக்க முடியும். ஆனா அது பழம் பழுத்து அது பக்குவத்துக்கு வந்த பிறகு அந்த ஓடு தனியா பழம் தனியா இருக்கும். இதே மாதிரி நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்மளை கொண்டு ஒரு மண்ணுல மூடி வச்சா மண் அரிக்கும். ஏன்னா அப்ப ஓடிக்கிட்டு இருக்கிற உயிர் வேற. இதே இது ஜீவ பிரயாணம் ஆன பிறகு வச்ச உடனே மண்ணு கூட தொடலையே, அப்ப என்ன காரணம்னா அந்த ஜீவன் வேற. இப்ப அந்த ஜீவன் எது, இந்த ஜீவன் எதுன்றது முதல் தெரியும். நமக்குள்ள ரெண்டு இருக்கு, எப்படி இருக்கு எப்படி செயல்படுன்றது தெரியணும்.
முத்தி பேர் நான் அடுத்த மாதம் தொடர்றேன். அடுத்து அண்ணா பேச வேண்டியிருக்கு. நமஸ்காரம்.